சவால் பேரிய தலைமுடிகள் திகழ முன்பின் சொன்ன பாரிய மரங்கள் ஆட பதிகளோடு அடுக்கம் ஆட வீரியத்துடன் விஸ்வாமித்திரர் ராஜரிஷி பிரம்மரிஷி என்று வட்டத்தை பெற்ற எமக்கு அழைப்பு வந்தது. அமரலோகம் புறப்பட்டேன் அமரேந்திரன் சபை. அச்சபையில 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், 1000 கிங்கிலியர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள் அனைவரும் வீற்றிருக்கும் சபையில் அமரேந்திரனுக்கு சந்தேகம். என்ன என்ன சந்தேகம்? வாய்மைக்கும் லோலகட சொல்பவி பார்த்திபர்க்குள் தீமைக்கும் வேக செலவுக்கும் இடம் கூடாத வாய்மைக்கும் நன்னல் வளனுக்கும் மன தூய்மைக்கும் மிக்கான் யார்? கடல் சூழ்ந்த இந்த பாருக்குள்ளே நீதி நெறி தவறாதவனும் தன் தாரமின்றி பிரதாரம் சிக்காதவனும் ஒரு பொய் கூட சொல்லாதவனும் பூலோகத்தில் இருக்கின்றானா என்று அமரேந்திரன் கேட்க யாவரும் பேசாதிருக்க என்ன அறிவித்தான் வசிஷ்டன். இருக்கின்றான். பாருக்கு ஒருவன் பராதர சகோதரன், வெம்போருக்கு ஒருவன் நீதிக்கும் நேர்மைக்கும் நன்னல் வளனுக்கும் மன தூய்மைக்கும் மிக்கான் அயோத்தியாபுரி மன்னன் திருச்சங்கு வளர்ப்பு மகன் எனது பரமசீலன் ஹரிச்சந்திரன் இருக்கிறான் தெரிவித்தான். ஹரிச்சந்திரன் இருக்கின்றானா? இல்லை இல்லை. பையன் பலகன் பராதார உறுப்பன் பையன் நிறையும் பெரிய உள்ள புள்ளன் கல்வன் கயவன் காமுகன் என்று யான் தெரிவிக்க இருவருக்கும் கடும் வாக்குவாதம் அச்சவையில் மூண்டது. முடிவில் ஹரிச்சந்திரன் நானே பொய்யனாக்குகிறேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு புறப்பட்டேன் பூலோகம்.
சென்றேன் அயோத்தி, கண்டேன் ஹரிச்சந்திரனை, வரவேற்றான், வாழ்த்தினேன். சுவாமி, இச்சிறுவனை நாடி தாங்கள் வந்த காரணம் ஹரிச்சந்திரா, உலக நன்மைக்காக நாராயணா என்ற யாகம் ஒன்று வளர்க்கவிருக்கின்றேன். அதற்கு சிறிதளவு திரவியம் தேவைப்படுகிறது. உன்னிடம் இருந்து பெற்றுச் செல்லலாம் என்ற சுவாமி. அப்படியானால் தாங்களுக்கு எவ்வளவு திரவியம் வேண்டும் என்று கேட்டான். கூறினேன், மற்ற பாறையின் மீது மதம் கொண்ட யானையை நிறுத்தி அதன் மீது ஆங்காரம் ஏற்றி அவன் கையில் வெள்ளிக்கவன் கொடுத்து மாணிக்க கல் வைத்து உயரம் போய் விழுந்தலுமோ அவ்வளவு திரவியம் வேண்டும் என்று கேட்டேன். கேட்ட கணத்தில் தங்கமே என்று எடுத்து வந்து கொடுத்தான். யாரும் கொடுக்க முடியாத திரவியத்தை கேட்டும் கேட்ட கணத்தில் கொடுத்து விட்டானே. இதற்கு காரணம் வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும் என்று சொல்வதைப் போல் அவன் குடிகளான் என்று எண்ணி குடிகளித்த பயிர்களை விலங்குகளை ஏவி அழித்து சென்றான். அவை அனைத்தையும் வேட்டையாடி கொன்று விட்டான். இவன் நீதி மாநிலம் பழக்கரசாலி என்பதற்கு ஐயமில்லை என்று எண்ணினேன். தேவர்கள், முனிவர்கள், மானிடர்கள் இவர்களில் காம வலையில் சிக்காதவர்கள் ஒருவருமே இல்லை என்று எண்ணி விருஷ்டித்தேன் இரண்டு மாதர்களை. விடுத்தேன் அவன் பக்கம். அவனை பங்கப்படுத்தி வரும்படி அனுப்பினேன். அவர்கள் இருவரையும் அடித்து துரத்தி அவமானப்படுத்தினான். சண்டாளன். சிங்கம் போல் கர்ச்சித்தேன், நாகம் போல் சீறி எழுந்தேன். அவன் மணிமா மௌனத்தை பாதங்களை பற்றி பிடித்தான். சுவாமி, என்ன குற்றம் செய்தேன்? எதற்காக இப்படி செய்தீர்கள்? ஏண்டா ஹரிச்சந்திரா, நீ செய்த குற்றம் ஒன்றா இரண்டா? சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். எனது சினம் தணிய வேண்டும் என்றால் எனது புத்திர்களை உனது மனைவி சந்திரமதி போல் பாவிக்க வேண்டும். சுவாமி, கண்ணை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகின்றேன். ஆளுகின்ற மண்ணை வேண்டுமானாலும் கேளுங்கள், தருகின்றேன். பிற மாதர்களை தாயாகவும் தமக்கையாகவும் மதிக்கக்கூடியவன்.
ஏண்டா ஹரிச்சந்திரா, உன்னுடைய கண்களை கேட்டாலும் தருவாயா? நீ ஆளுகின்ற மண்ணை கேட்டாலும் சொன்ன சொல் தவறாதவனாக இருந்தால் நீ கூறியபடி ஆளுகின்ற மண்ணை கொடுக்கின்றேன். கொடுத்தான் தாரை பார்த்து பெற்றுக்கொண்டேன். ஹரிச்சந்திரா, யாகத்திற்காக உன்னிடத்தில் பெற்று அடைக்கலமாக வைத்து விட்டு சென்ற திரவியம் எங்கே? சுவாமி, அதோ அந்த களஞ்சியத்தில் இருக்கிறது, எடுத்து செல்லுங்கள். என்றார் ஹரிச்சந்திரா, உன்னுடைய ராஜ்யத்தை தாரை பார்க்கின்ற பொழுது அத்திரவியத்தை நீக்கி தாரை பார்க்கவில்லை, தாரைக்குள் அதுவும் அடங்கிவிட்டது. வேறு திரவியம் எங்கே எங்கே எங்கே? திண்டாடினான், திணறினான், கேட்டான் கெடு, கொடுத்தேன் ராஜகடு 48 நாள் தவணை. பெண்டு பிள்ளையை காசி மாநகர வீதிகளே கையில் பிடித்துக் கொண்டு விளையோ விளை, விளையோ விளை, விளையோ விளை என்று விளைகுறி சென்றான். அழைத்தேன் அக்கினி தேவனை. காலகண்டனாக உருவத்தை மாற்றினேன். அந்த அரிச்சந்திரனை சந்திரமதியும் மைந்தன் தேவதாசன் விலைக்கு வாங்கி அடிமைப்படுத்தி இருக்கின்றேன். தரகு கூலிக்காக தன்னையே விலகுறி சென்ற அரிச்சந்திரனை யூற்றேன் தென் திசை. அழைத்தேன் யமதர்மனை. வீரபாகுவாக உருவத்தை மாற்றி அந்த அரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி அடிமைப்படுத்தி இருக்கின்றேன். அன்று 56 தேசத்தை அரசாண்ட சக்கரவர்த்தி இப்பொழுது மயானம் காக்க புறப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். அவன் மனைவி சந்திரமதி அங்கே காலகண்டத்தில் நிமிஷப்பட்டுக் கொண்டிருக்கின்றாள். அவன் மைந்தன் தேவதாசன். தேவதாசா, அந்த குழந்தை கூட வனத்திற்கு சமத்துகள் சேகரிக்க சென்று கொண்டிருக்கின்றாயா? நீ காட்டிற்கு சென்றவன் சென்றவன் தான், மறுபடியும் நாட்டினுடைய பாதம் படக்கூடாது. பார்க்கின்றேன் நாகப்பா, நாகராஜா, இப்பொழுது என் முன்னே நாக சர்ப்பமாக காட்சியளிக்க வேண்டும். யாருடைய கண்களுக்கும் தென்படாமல் ஓடிவா, ஓடிவா, ஓடிவா.
நாகராஜா, காட்சியளித்தது போதும். தேவதாசன் உயிரை கொய்து வா. வெற்றி விஸ்வாமித்திரனுக்கு. முன்படர்ந்த.
ஹலோ. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டி கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டி கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கம் என வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்னுக்குள் ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும் சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா. நூறாண்டு வாழ வைக்கும் பெருங்களூர் கிராம பொதுமக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக முத்துக்கு முத்தாக. நன்றி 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 நன்றி.